அன்பான நண்பர்களே, தமிழ் இலக்கியத்தின் பொற்காலமாய் போற்றப்படும் சங்க காலத்தில் உருவான ஐந்து பெரும் காவியங்களை நாம் அறிவோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என நீளும் இந்த வரிசையில் தனித்துவமான ஒரு காவியம் மணிமேகலை. சிலப்பதிகாரத்தின் சோகமான முடிவுக்குப் பிறகு கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலை ஒரு சாதாரண வாழ்க்கையை துறந்து ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுக்கும் கதையைச் சொல்கிறது. இந்த முதல் பாகத்தில் மணிமேகலையின் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த முக்கியமான மாற்றத்திற்கான காரணங்களையும் அவளது ஆன்மீக பயணத்தின் துவக்கத்தையும் ஆழமாக பார்ப்போம். சிலப்பதிகாரத்தில் கோவலனுடன் இணைந்து ஒரு பெரும் புரட்சிகரமான முடிவை எடுத்து பின் துறவறம் பூண்டவள் மாதவி. அவளுக்கும் கோவலனுக்கும் பிறந்தவள்தான் மணிமேகலை. அவள் வளர்ந்தது இன்றைய புதுச்சேரி என்று கருதப்படும் பூம்புகார் நகரில். மாதவி அவளுக்கு நடனம், இசை என கலைகள் அனைத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் கண்ணகியின் துயரம் மாதவியின் மனதை ஆழமாக பாதித்ததால் அவள் தனது மகளை உலகியல் பந்தங்களில் சிக்க வைக்க விரும்பவில்லை. எனவே கலைகளை விட முக்கியமாக பௌத்தத்தின் அடிப்படை தத்துவங்களான அகிம்சை, அன்பு, கருணை போன்றவற்றை மணிமேகலையின் மனதில் ஆழமாக பதிக்கிறார். அவளது எதிர்காலம் உலகியல் இன்பங்களில் அல்ல, தர்மத்திலும் அமைதியிலுமே இருக்கிறது என மாதவி நம்பினார். மணிமேகலை இளம் வயதிலேயே அற்புதமான அறிவுத்திறன் கொண்டவளாக வளர்கிறாள். அவளது அழகு அனைவரையும் ஈர்த்தது. ஆனால் அவளது எண்ணங்கள் வேறு திசையில் இருந்தன. உலகியல் வாழ்க்கையின் நிலையாமையை உணர்ந்த அவளது மனம் பசிப்பிணியால் வாடும் உயிர்களையும் துன்பப்படும் மனங்களையும் கண்டு கலங்கியது. உலக மக்களின் பசிப்பிணியை போக்கவும் துன்பப்படும் மனங்களுக்கு அமைதியை தேடவும் வேண்டும் என்பதே அவளது ஆசையாக இருந்தது. தனது தாயிடம், அம்மா, இந்த உலகியல் வாழ்க்கையை துறந்து, நிலையற்ற இன்பங்களை துறந்து, நிரந்தரமான ஆன்மீக வழியை தேடவே நான் விரும்புகிறேன் என்று உறுதியுடன் சொல்கிறாள். அவளது இந்த விருப்பம் சாதாரணமானதல்ல, ஒரு ஞானியின் எண்ணம். ஒருமுறை பூம்புகார் நகர விழாவில் சோழ இளவரசனான உதயகுமாரன் மணிமேகலையை பார்க்கிறான். அவளது வசீகரமும் ஆழ்ந்த அமைதியும் அவனை மிகவும் ஈர்க்கிறது. உடனடியாக அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என அவன் விரும்புகிறான்.
உதயகுமாரன் தனது தாயிடம் இதைச் சொல்ல, அவரும் மாதவியிடம் சம்மதம் கேட்கிறார். ஆனால் மணிமேகலை உறுதியான மனதுடன், நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். மனிதனின் ஆசைகள் நிலையற்றவை. தர்மம்தான் எனக்கு துணை என்று மறுத்துவிடுகிறாள். அவள் துறவு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துவிட்டாள். இது உதயகுமாரனை ஏமாற்றமடையச் செய்கிறது. ஆனாலும் அவளது உயர்ந்த மனநிலையை அவனால் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியவில்லை. மாறாக அவளை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற ஆசை அவனது மனதிற்குள் வலுப்பெறுகிறது. மணிமேகலையின் இந்த முடிவு அரச குடும்பத்தினரிடையே ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அவளை எப்படியாவது அரச குடும்பத்துடன் இணைத்துவிட வேண்டும் என சிலர் திட்டமிடுகிறார்கள். மணிமேகலை மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை புனைந்து அவளது ஆன்மீக பயணத்தை தடுக்கவும் அவளை அவமானப்படுத்தவும் முயற்சிகள் நடக்கின்றன. இந்தச் சூழ்ச்சிகள் மணிமேகலைக்கு அச்சத்தை ஏற்படுத்தவில்லை. மாறாக உலகியல் ஆசைகளில் இருந்து விலகிச் செல்ல வேண்டும் என்ற அவளது மன உறுதியை மேலும் அதிகரிக்கவே செய்கின்றன. ஒரு துறவிக்கு இத்தகைய உலகியல் துன்பங்கள் ஒரு பொருட்டல்ல என்பதை மணிமேகலை உணர்ந்தாள். இந்த இக்கட்டான நேரத்தில் ஒரு பௌத்த துறவியான அர்ஹத் முனிவர் மணிமேகலையைச் சந்திக்கிறார். அவளது ஆழ்ந்த பக்தியும் துறவரத்தின் மீதான அவளது தாகமும் முனிவரை வியப்படையச் செய்கிறது. அவளது தர்ம சிந்தனையை பாராட்டி அவர் மணிமேகலைக்கு ஒரு அரிய பொருளை வழங்குகிறார். அதுதான் அமுதசுரபி என்று பின்னர் அறியப்பட்ட மாயபீடம். மாயபீடத்தை பற்றி கூறிய முனிவர், இந்த பாத்திரம் ஒரு மாய சக்தி கொண்டது. இதில் சிறிதளவு உணவை போட்டால் அது அள்ள அள்ள குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். இதன் மூலம் பசியால் வாடுபவர்களுக்கு உணவளிக்கலாம் என்று சொல்கிறார். இந்த வரம் மணிமேகலையின் அறப்பாதைக்கு புதிய அர்த்தத்தையும் சக்தியையும் கொடுக்கிறது. ஒரு சாதாரண பெண்ணின் கைகளில் உலகத்தின் பசியை போக்கும் சக்தி வந்து சேர்கிறது. மாயபீடத்தை பெற்றவுடன் மணிமேகலைக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. இப்போது என் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான நோக்கம் இருக்கிறது. அது யாரோ ஒருவருக்காக அல்ல, இந்த உலக நன்மைக்காக, உலக மக்களின் பசிப்பிணியை போக்க என்று அவள் உணர்கிறாள். இதுவே உண்மையான பௌத்தம் என அவள் அறிகிறாள். மாயபீடத்தை பயன்படுத்தி பசியால் வாடும் உயிர்களுக்கு உணவளிக்கும் தனது பயணத்தை துவங்குகிறாள். இதுவே அவளது உண்மையான ஆன்மீக பாதையின் துவக்கமாய் அமைகிறது. உலகியல் பந்தங்களிலிருந்து விடுபட்டு பௌத்தத்தின் கருணை நெறியை கடைபிடிக்க அவள் தயாராகிறாள். அவளது மனம் அமைதியையும் ஆற்றலையும் பெறுகிறது.
மணிமேகலையின் இந்த புதிய பயணத்தை சிலர் புரிந்து கொள்கிறார்கள், ஆனால் பலர் எதிர்க்கிறார்கள். அவளது பாதை பல சவால்களை எதிர்கொள்ள இருக்கிறது. இன்னும் சில காலகட்டங்களில் அவளது ஆன்மீக பயணம் பல்வேறு சோதனைகளை சந்திக்கப் போகிறது. சிறைவாசம், அரசியல் சூழ்ச்சிகள், பௌத்தம், சைவம், வைணவம் என பல்வேறு தர்மங்களுக்கு இடையிலான விவாதங்கள் என அவளது ஆன்மீக பயணம் இன்னும் பல சோதனைகளை சந்திக்கப் போகிறது. அடுத்த பாகத்தில் அவளது பயணத்தின் அடுத்த கட்டத்தை பார்ப்போம். காத்திருங்கள்.